நெல்லை மேட்டுப்பாளையம் ரயில் சேவை நீட்டிப்பு. நெல்லையில் இருந்து அம்பாசமுத்திரம், தென்காசி, ராஜபாளையம், மதுரை வழியாக இயக்கப்படும் நெல்லை மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் சேவை கடந்த மாதத்துடன் முடிவடைந்தது. இதற்கிடையே இந்த ரயிலின் சேவை வருகிற இருபத்தொம்பதாம் தேதி வரை நீட்டிப்பு செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த சிறப்பு ரயில் வண்டி எண் zero six zero three zero நாளை நாளை மற்றும் வருகிற ஏழாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமைகளில் நெல்லையில் இருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு ஐம்பது மணிக்கு தென்காசி வந்தடைகிறது. நள்ளிரவு ஒன்று அஞ்சு மணிக்கு மதுரை ரயில் நிலையம் வந்தடைகிறது. மறுநாள் காலை ஏழரை மணிக்கு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் சென்றடையும். மறுமார் மறுமார்க்கத்தில் இந்த ரயில் வண்டி எண் zero six zero two nine வருகிற எட்டாம் தேதி முதல் இருபத்தொம்பதாம் தேதி வரை திங்கட்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஏழே முக்கால் மணிக்கு புறப்பட்டு நள்ளிரவு ஒன்றேகால் மணிக்கு மதுரை ரயில் நிலையம் வந்தடைகிறது. மறுநாள் அதிகாலை நாலு ஐம்பது மணிக்கு தென்காசி ரயில் நிலையம் சென்றடைகிறது. காலை ஏழே முக்கால் மணிக்கு நெல்லை சென்றடைகிறது. இந்த ரயில் சேரன் மாதேவி, க கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், க கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோயில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டாஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோவை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். ரயிலில் ஏழு இரண்டாம் வகுப்பு தூங்கும் வசதி பெட்டிகள், ரெண்டு இரண்டாம் மூன்றடுக்கு குளிரிட குளிரிடப்பட்ட பெட்டிகள், ஒரு ரெண்டு அடுக்கு குளிரிடப்பட்ட பெட்டி, மூணு பொது பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். அதுபோ அதே போல் நெல்லையிலிருந்து விருதுநகர், மானாமதுரை, பேராவூரணி, முத்துப்பேட்டை, திருவாரூர், சிதம்பரம், விழுப்புரம் வழியாக சென்னை செல்லும் வாராந்திர சிறப்பு ரயில் வண்டி எண் zero six zero seven zero நாளை வியாழக்கிழமை முதல் வருகிற பதினெட்டாம் தேதி வரையும், மறுமார்க்கத்தில் சென்னை நெல்லை வந்தே வாராந்திர சிறப்பு ரயில் வண்டி எண் zero six zero six nine வருகிற அஞ்சாம் தேதி முதல் வியாழக்கிழமை வெள்ளி வெள்ளிக்கிழமைகளில் பத்தொம்போதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நன்றி.
செகந்திராபாத் இராமநாதபுரம் சிறப்பு ரயில் சேவை நீட்டிப்பு தெற்கு ரயில்வே அறிவிப்பு. தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்திலிருந்து இராமநாதபுரம் வரை வரும் வாராந்திர சிறப்பு ரயில் வண்டி எண் zero seven nine sorry zero seven six nine five இன்று புதன்கிழமை பத்து பதினேழு ஆகிய தேதிகள் வரையும் புதன்கிழமை மட்டும் மறுமார்க்கமாக ராமநாதபுரத்தில் இருந்து செகந்திராபாத் செல்லும் வாராந்திர சிறப்பு ரயில் சைபர் செவன் சிக்ஸ் நைன் சிக்ஸ் வரும் அஞ்சு பன்னெண்டு பத்தொம்போது ஆகிய தேதிகள் வரையும் வெள்ளிக்கிழமை மட்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெலுங்கானா மாநிலம் காச்சிகுடாவிலிருந்து மதுரை வரும் வாராந்திர சிறப்பு ரயில் zero seven one nine one வரும் எட்டாம் தேதி பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சு பன்னெண்டு பத்தொம்போது இருபத்தி ஆறு மற்றும் செப்டம்பர் ரெண்டு ஒம்பது ஆறு சாரி பதினாறு இருபத்தி மூணு முப்பது ஆகிய தேதிகள் வரையும் திங்கட்கிழமை மட்டும் மறுமார்க்கமாக மதுரையிலிருந்து zero seven one nine two இன்று புதன்கிழமை பத்து பதினேழு இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஏழு பதினாலு இருபத்தொன்று தேதிகள் வரையும் புதன்கிழமை மட்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து காச்சிக்குடா செல்லும் வாராந்திர சிறப்பு ரயில் புறப்படும் நேரத்திலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே மதுரையிலிருந்து வாராந்தோறும் வாரந்தோறும் புதன்கிழமை காலை பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு புறப்படும். தற்போது அதற்கு மாற்றாக மதுரையிலிருந்து காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு செல்லும். இந்த ரயில் திண்டுக்கல் பதினொன்று நாற்பது மணிக்கும், திருச்சி ஒன்று இருபத்தஞ்சி மணிக்கும், தஞ்சாவூர் ரெண்டு நாற்பத்தி மூணு மணிக்கும், பாபநாசம் மூணு அஞ்சு மணிக்கும், கும்பகோணம் மூணு இருபத்தி மூணு மணிக்கும் சென்றடையும். அதன் பின் செல்லும் ரயில் நிலையங்களுக்கு வழக்கமான நேரத்திலேயே செல்லும். நன்றி. காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.